அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மகத்துவமான இறைவனுடைய கிருபையை கொண்டு தொடர்ச்சியாக இஸ்லாத்தினுடைய செய்திகளை நாம் படித்து வருகிறோம். ஹதீஸினுடைய பாடத்தில் முறைப்படுத்தப்பட்ட இந்த ஒழுங்குமிக்க பாடத்தில் நாம் ஹதீஸினுடைய பாடத்தில் பார்க்க இருக்கக்கூடிய இப்போதைய தலைப்பு தும்மலின் ஒழுங்குமுறை. வழக்கம்போல் ஹதீஸினுடைய அரபு பதத்தை படித்து அதனுடைய மொழிபெயர்ப்பையும் படித்து பின்பு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பார்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அன் அபி ஹுரைரத் ரதியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதா அத்தஸ அஹதுக்கும் ஃபல்யகுல் அல்ஹம்துலில்லாஹ் வல்யகுல் லஹு அஹூஹு அவ் சாஹிபுஹு இர்ஹமுகல்லாஹ் ஃபஇதா கால லஹு இர்ஹமுகல்லாஹ் ஃபல்யகுல் யஹ்தீகல்லாஹு வயுஸ்லிஹ பாலக்கும். ரவாஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லட்டும். அதற்கு பதிலாக அருகில் இருப்பவர் இர்ஹமுக்கல்லாஹ் என்று அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும் என்று சொல்லட்டும். அவர் எர்ஹமுக்கல்லா என்று சொன்னால் தும்மியவர் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டி உங்கள் எண்ணங்கள் அனைத்தையும் சீராக்குவானாக என்று சொல்லட்டும் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அறிவிப்பாளரை பற்றி நாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நிறைய ஹதீஸுகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திண்ணை தோழர்களில் உள்ளவங்க, ஹதீஸுகள் அதிகம் அறிவித்த சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அவங்கள பற்றி உண்டான ஒரு முன்னோட்டத்தை முன்னாடி உள்ள ரெண்டாவது ஹதீஸ்லேயே நாம் அதை பற்றி படிச்சிருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் ஹதீஸினுடைய சாராம்சத்துக்கு நாம் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ தும்மல் அப்படின்னா எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடியது. மனிதன் மாத்திரமல்ல, உயிரினங்களும் அதை செய்யுது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். தும்மல் அப்படிங்கிறது அல்லாஹுடைய விஷயத்திடம் இருந்தும், அல்லாஹ்ட்ட இருந்தும். கொட்டாவி அப்படிங்கிறது சைத்தானுடைய தூண்டுதலினால ஏற்படுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில இடத்துல ஒரு இடத்துல கூடியிருக்காங்க. அப்போ தும்மல் அப்படிங்கிறது வந்து மனிதனுடைய உடல் நலத்திற்கு ஒரு பெரிய அருள் அப்படின்னு தான் சொல்லணும். அடைச்சிருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் அது வந்து தும்மல் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தீங்குகள்லாம் அப்படி நீங்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் நீக்கிறான்.
அப்போ அடைச்சிருக்கக்கூடியது ஒரு 2-3 தும்மல் வந்துருச்சுன்னா எனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தும்மல் அப்படிங்கிறது வெளியில வர்றது, காலையில அந்த அடைச்சிருக்கக்கூடிய இந்த ஆக்சிஜன் குறைபாடு, இது எல்லாமே வந்து இந்த தும்மல் வெளியே வந்துருச்சு அப்படின்னா சரியாயிரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். காற்று போகக்கூடிய, சுத்தமான காற்றுகளை ஈர்க்கக்கூடிய, அழுக்குகளை நீக்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு விஷயம்தான் தும்மல் அப்படிங்கிறத நாம புரிகிறோம். உடல் ரீதியாகவும் நமக்கு ப்ராக்டிக்கலாக நமக்கே தெரியும். அப்போ அந்த தும்மல் வந்ததுக்காக வேண்டி அவர் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் வந்து தன்னுடைய அந்த அல்லாஹுவை புகழணும் அப்படிங்கிறது அல்லாஹினுடைய விஷயம். அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை வந்து சொல்லணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. தும்மலின் மூலமாக அல்லாஹ் தலையில இருக்கக்கூடிய நச்சு வாயு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்சிஜன் குறைபாடுகளை நீக்கிறான். அதே மாதிரி வந்து பல நோய்கள் வந்து இதுல குணமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உடலுக்கு தும்மல் ஏற்படுவது அப்படிங்கிறது பூமிக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பூமிக்கு அதிர்ச்சி ஏற்படுவதை போல உடலுக்கு தும்மல் அப்படிங்கிறது ஏற்படுது அப்படின்லாம் சொல்றாங்க இஸ்லாத்தினுடைய அறிஞர்கள் வந்து சுட்டி காட்டுறாங்க. அப்போ அந்த அடிப்படையில புது விதமான ரெஃப்ரெஷ்மெண்ட், ஏர் ரெஃப்ரெஷ்மெண்ட்னு சொல்லி சொல்றாங்க. காத்து நச்சுக்களை நீக்கிய புது காத்துகளை உள்வாங்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு விஷயம் அந்த இடத்துல நிகழுது அப்படிங்கிறது தான் அறிவியல் பூர்வமாக நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும், படிக்க முடியும். அப்போ அதுக்கு அல்லாட்ட நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை புகழணும். நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது. அப்போ அந்த அடிப்படையில தும்மலினுடைய தருணங்கள்ல என்ன செய்யறது அப்படிங்கிறது. சில பேர் தும்மல் விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கடுமையான சவுண்டா இருக்கும். யாரு தும்முறா அப்படிங்கிறது சத்தத்தை வச்சே கண்டுபிடிக்கக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ வெளிநாடுகள்லாம், இப்போ பாலைவன பூமிகள்லாம் ஆக்சிஜன் குறைபாடு நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து தும்மல் வராதாங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாலைவன பூமிகள்ல வந்து மணல் புயல் காற்றுகள் ஏற்படக்கூடிய அந்த பொடி காத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆக்சிஜனுக்கு வந்து பெரிய அளவுல இடர்பாடு கொடுக்கக்கூடியது. ஆக்சிஜனுடைய மிகப்பெரிய பிரச்சனைகளை இந்த கொரோனா காலங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக தும்மல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நாம எப்படி வந்து அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு படிப்பிச்சு கொடுக்குது அப்படிங்கிறதான் சொல்ல வரோம். இப்போ முதல்ல சப்தத்தை குறைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சப்தத்தை குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கணும். மூக்கை பொத்திடக்கூடாது, சப்தத்தை குறைக்கணும். கொஞ்சம் போல வந்து சவுண்டை வந்து வெளியே ரொம்ப பெருசாக விடாமல் அதை எப்படி தடுக்க முடியும்? ஒரு கர்ச்சிப்போ கைக்குட்டையோ அல்லது வந்து கையில் ஒரு துணி, ஏதாவது சின்ன துணிகளையோ அல்லது வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சோ இதை மாதிரியான வந்து சில விஷயங்களை வந்து நாம் செய்யணும். அது முறையாக செய்யணும்.
அந்த தும்மல் வந்து கராகியத்து, வெறுப்புணர்வை ஏற்படுத்தக்கூடாது. அதே போன்று தும்மல் அப்படிங்கிறது வந்து நபி மொழியில சொல்றப்படுறது போல இதை மாதிரி கொஞ்சம் வாயை மூடிக்கொள்ளணும் அப்படிங்கிறதும், தும்மல் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா தும்மியவர் வந்து அல்ஹம்துலில்லா அப்படிங்கிறத சொல்லணும். தும்மியவர் அல்ஹம்துலில்லா பக்கத்துல இருக்கவர் யாரோ ஏதோ ஒரு ஆள் அப்படிங்கிற முஸ்லீம் அல்லாதவர் இல்லை, முஸ்லிம்ஸ் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இர்ஹமுக்கல்லா அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்ப தும்மியவர் தனக்கு எர்ஹமுக்கல்லா அப்படிங்கிறத சொல்றாரு ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, தும்மியவர் வந்து யஹ்தீக்குமுல்லா வ யுஸ்லிஹ் பாலக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் கொஞ்சம் எடுத்து விடணும். அல்லாஹ் எர்ஹமுக்கல்லான்னு நம்ம சொல்லலாம். அவர் சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா இப்படி சொல்லணும் அப்படிங்கிறத வழிமுறைனாலும் அவருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா எர்ஹமுக்கல்லான்னு நீங்க சொல்றது அதை பத்தி பிரச்சனை இல்லை. அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இருக்குது இஸ்லாம். அதெல்லாம் வந்து படிச்சு கொடுக்குது, அதை நம்ம செய்யணும். சில பேர் வந்து செய்யறதில்லை. அது மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப தூரம் தள்ளி போறது, பக்கத்துலேயே அண்டா விடாம பாக்குறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முஸ்லீம்கள்ட்ட தொடர்ச்சியா வர ஆரம்பிச்சிருக்கு, பார்க்குறோம் நம்மளே. அப்ப அந்த அடிப்படையில தும்மலினுடைய விஷயத்துல நாம இது மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணும். அப்ப தொற்று நோய் அல்ல அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அவருடைய விஷயங்களுக்கு எல்லாம் இது பண்ணட்டும் அப்படிங்கிறது. தும்முதனுடைய தொடர்ச்சியா ஒரு 3 தடவை 4 தடவை அப்படின்னு சொல்லிட்டு தும்முறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னா 3-4 தடவை வரைக்கும் பார்க்கலாம். அப்போ 4வது தடவை 5வது தடவை அந்த மாதிரி தும்ம ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஏதோ சளி பிடிச்சிருக்குதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அந்த சளி பிடிச்சதுனுடைய விஷயத்துக்காக வேண்டி அல்லாட்ட அவங்களுக்கு துவா செய்யணும். அவருக்கு உடம்பு சரியில்லையோ அப்படின்னு சொல்லி என்னாச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நார்மலாக கேட்குற மாதிரி கேட்கணுங்கிறத இஸ்லாம் நமக்கு படிச்சு தருது அப்படிங்கிறத தான் நான் பார்க்கணும். அப்போ எந்த நேரத்துலையும் அல்லாஹ்வை நினைவு கூர்றது மிகுந்த முக்கியமானதுங்கிறது தான் இதில் வந்து நமக்கு சுட்டி காட்டப்படக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அல்லாஹ் அதை நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் படித்து நம்மின் மூலமாக வெளிப்படுத்த செய்து அதன் மூலம் நமக்கு நல்ல ரீதியிலான நன்மைகளை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.